தீர்மானம் பத்து. சட்டம் ஒழுங்கு சரிந்து கிடக்கிறது. தொடரும் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் வன்கொடுமைகள், போதைப் பொருட்கள் புழக்கம், கூலிப்படையை ஏவிவிட்டு கொலை, கடத்தல், வழிப்பறி, காவல்துறையினர் முதல் அரசு வழக்கறிஞர்கள், பெண்கள், குழந்தைகள், மூதாட்டிகள் வரை பாதுகாப்பற்ற நிலையில் தமிழகத்தை வைத்திருக்கும் நிர்வாக திறனற்ற போலி திராவிட மாடல் திமுக அரசுக்கும் பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கும் கடும் கண்டனம். இந்த தீர்மானத்தை முன்மொழிபவர்கள் திரு டி ஜெயக்குமார், அண்ணன் திரு ப பெஞ்சமின், திரு கே வி ராமலிங்கம், திரு எஸ் ராஜு, திரு டி ரத்தனவேல், திரு டி ஜி வெங்கடேஷ் பாபு, திரு சிவா ராஜமாணிக்கம், திரு எஸ் ஆர் கே அப்பு, திரு எஸ் பவுன்ராஜ், திரு ஹரிபாபு பிள்ளை, திரு என் எஸ் சரவணன், வழக்கறிஞர் திரு we Kasinatha Bharani உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் முன்மொழிகிறார்கள். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும்.